இன்னைக்கு நாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த கதை ஒரு உண்மை கதை தான். இந்த கதை ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கதை. ஒரு ஏழை நாட்டுல ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த ஏழை நாட்டுல உள்ள நிறைய பேரு கப்பல்ல அமெரிக்காவுக்கு போய் அங்க ஏதோ ஒரு கிடைக்கக்கூடிய வேலையோ இல்ல ஹோட்டல் வேலையோ பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா பெரிய ஆளாயிடுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டான். அதனால அவனும் எப்படியாவது அந்த கப்பல்ல அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அதனால அந்த கப்பல்ல அமெரிக்கா போறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். இதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேர்த்து வைத்து தன்னுடைய வாயை கட்டி வயித்தை கட்டி அமெரிக்காவுக்கு அந்த கப்பல்ல போக எவ்வளவு டிக்கெட் காசு ஆகுமோ அந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டான். கப்பல்ல அவன் பயணிக்க வேண்டிய நாளும் வந்தது. அந்த டிக்கெட்டை காமிச்சு கப்பலுக்குள்ள ஏறி கடகடன்னு ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டான். இன்னும் மூணு தினங்கள்ல இந்த கப்பல் அமெரிக்காவை அடையும் அப்படின்னு அவனுக்கு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு மூலையில ஓரமா உட்கார்ந்துருந்தான். இந்த மூன்று நாட்களுக்கு அவனுக்கு தேவையான தண்ணீர், உணவு அதெல்லாம் அவனே எடுத்துட்டு வந்துட்டான். அப்பப்போ அந்த பிரெட்டு ஜாமெல்லாம் பிரிச்சு சாப்பிடுவான், பிஸ்கட்டை பிரிச்சு சாப்பிடுவான், அப்புறம் மறுபடியும் தூங்குவான், அப்புறம் பாத்ரூம் போவான், மறுபடியும் சாப்பிடுவான், தூங்குவான். இதைத்தான் அந்த மூன்று நாட்களும் வழக்கமா வைத்திருந்தான். மூன்றாவது நாள் சாயந்தர வேளையில இந்த கப்பல் அதிகாரி அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. நானும் ஒரு ரெண்டு நாளா உங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்க ஏன் மேல போயிட்டு ரூம்ல எல்லாம் தங்குறது இல்ல? அங்க பெட் இருக்கும், அங்க படுத்துக்கலாம். சரி, அதுல படுக்க உங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட ஏன் சாப்பிட கூட வர்றது இல்ல? நீங்க கொண்டு வந்த உணவை மட்டும் தான் சாப்பிடுறீங்க, ஏன் இந்த கப்பல்ல கொடுக்குற உணவை சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு அந்த அதிகாரி கேட்கிறாரு. அப்பதான் அந்த ஏழை மனிதன் சொல்றான், இல்லைங்க, என்கிட்ட டிக்கெட் வாங்க மட்டும்தான் காசு இருந்துச்சு, இந்த மாதிரி ரூம்ல போய் தங்கவோ நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுறதுக்கோ என்கிட்ட காசு இல்லைங்க, காசு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, அதனாலதான் நான் சாப்பிடவும் வரல, மற்றவர்கள் தங்கக்கூடிய அறையில போய் பெட்ல படுக்கவும் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இது கேட்டு அந்த கப்பல் அதிகாரி சிரிக்க ஆரம்பிச்சுட்டு, அட நீங்க டிக்கெட் வாங்குனீங்கல்ல, உங்க பயணச்சீட்டுலயே இது எல்லாமே இன்க்ளூடட் தான், நீங்க எப்ப வேணா சாப்பிடலாம், எவ்வளவு வேணா சாப்பிடலாம், எல்லாமே ஃப்ரீ தான். அதே மாதிரி நீங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெட்ல படுத்துக்கலாம், அதுவும் ஃப்ரீ தான், இது எல்லாமே உங்க பயணச்சீட்டுலயே கவர் ஆயிடும் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லியிருக்காரு. அடக்கடவுளே, இது தெரியாம மூணு நாளை வேஸ்ட் பண்ணிட்டேனே, இது முதலே தெரிஞ்சிருந்தா நான் நல்லா சாப்பிட்டிருப்பேன், நல்லா படுத்து தூங்கியிருப்பேன், காலையிலும் மாலையிலும் கப்பலோட மேல் தளத்துக்கு போய் சூரிய உதயத்தையும் சன்செட்டையும் பார்த்து ரசிச்சிருப்பேன், மூணு நாளை வேஸ்ட் பண்ணிட்டேனே, என்னுடைய அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் அப்படின்னு தன்னை தானே நொந்துகிட்டு அமெரிக்காவுக்குள்ள தன்னுடைய காலடியை எடுத்து வச்சான் அந்த ஏழை மனிதன். இதோட இந்த கதை முடிந்ததுங்க. ரொம்ப ரொம்ப சின்ன கதை மாதிரி தான் தோணும். ஆனா நம்மள பல பேர் அந்த ஏழை மனிதனை போலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். கடவுள் இந்த அழகான உலகத்தை நமக்காக படைச்சு மனிதனையும் படைத்து அவனுக்கு அறிவையும் கொடுத்து, போடா போய் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு தான் கடவுள் நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்காரு. ஆனா நம்ம ஏதோ வேலை பார்க்க மட்டுமே வந்ததாகவும் பணம் சம்பாதிக்க மட்டுமே பிறந்ததாகவும் நினைச்சுக்கிட்டு வாழ்க்கை முழுக்க வேலை பார்த்துட்டு பணத்தை மட்டுமே சம்பாதிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க நம்ம வேலை பார்க்கவும் பணம் சம்பாதிக்கவும் மட்டும் வரல, சந்தோஷமா இருக்கதான் வந்திருக்கோம். வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியையும் ரசிச்சு வாழுங்க. வேலை பார்க்கறதுன்றது முக்கியம்தான். ஆனா ஒரு நாள்ல உங்களுக்குன்னு சில மணி நேரங்களை ஒதுக்கிக்கோங்க. ஒரு மணி நேரமாவது ஒதுக்கிக்கோங்க. அந்த நேரத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அவ்வளவு சந்தோஷமா இருங்க. உங்க சந்தோஷத்துக்குன்னு ஒரு வாரத்துல ஏதாவது ஒரு தினத்தை ஒதுக்கி அன்னைக்கு உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை உங்க குடும்பத்தோட எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்க. ஒரு வருடத்துல ஒரு வாரமோ பத்து நாட்களோ லீவ் போட்டு உங்க குடும்பத்தோட ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இல்ல அந்த ஒரு வாரம் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ரசிச்சு பண்ணுங்க. நம்ம இந்த உலகத்தை ரசிக்கவும் வாழ்க்கையை வாழவும் தான் வந்திருக்கோம். பணம் சம்பாதிக்க மட்டுமே வரலைங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப நான் கொஞ்சம் வருஷம் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்பேன், அதன் பிறகு சந்தோஷமா இருப்பேன், கடைசி காலத்துல சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி கொஞ்சம் வருஷம் கழிச்சு எல்லாம் உங்களால சந்தோஷமா இருக்கவே முடியாது. எப்பவும் ஏதாவது வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்பவே ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருங்க. வேலையும் பாருங்க, அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு. இதை விட இந்த கதையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கப்பல்ல அந்த ஏழை மனிதனுக்கு தேவையான உணவு அவன் கை கெட்டுற தூரத்துலதான் இருந்துச்சு. யாரோ ஒருத்தவங்க கிட்ட இந்த உணவெல்லாம் இலவசம் தானா அப்படின்னு கேட்டிருந்தானா அவங்க அவனை கைட் பண்ணிருப்பாங்க, இல்ல அவனா கூட எடுத்து சாப்பிட்டுருக்கலாம், யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு இதெல்லாம் சாப்பிட அனுமதி இல்லை, நம்ம இதுக்கெல்லாம் ஒர்த்து இல்ல அப்படின்னு தன்னை தானே குறைவா எண்ணிக்கிட்டு ஒரு கப்பல்ல மூலையில வாழ்ந்துகிட்டு இருந்தான். அதே தப்பதான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எதற்கெடுத்தாலும் ஒரு தயக்கத்தோடையும் பயத்தோடையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ற அளவுக்கு நம்ம ஒர்த்து கிடையாது, அந்த அளவு திறமைகள் நமக்குள்ள கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை நீங்க உணர ஆரம்பிங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறத விட அளப்பரிய ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களால கண்டிப்பா அடைய முடியும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே உங்க கை கெட்டுற தூரத்துலதான் இருக்கு. ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா புஷ் கொடுத்தாலே போதும், உங்களால அந்த விஷயங்களை கண்டிப்பா அடைய முடியும். முதல்ல தயக்கத்தையும் பயத்தையும் தூக்கி எறிங்க. நம்பிக்கை.